வணக்கம் மக்களே, யூகே தமிழ் உலகிலேருந்து நீங்கள் எல்லாரும் சூப்பராக இருப்பீங்கன்னு நம்புறேன். நானும் வந்து நல்ல சூப்பராக இருக்கிறேன். இன்றைக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் ஸ்ரீலங்கன் ட்ரெடிஷ்னல் உணவு செய்து காட்ட போகிறேன். என்னன்னு சொன்னால் இலங்கையில் பாரம்பரியமாக இருக்கக்கூடியதும் அதே மாதிரி நல்ல பாப்புலராக இருக்கக்கூடியதுமான உணவு செய்ய போகிறேன். கொத்து ரொட்டி வந்து செய்து காட்ட போகிறேன். இந்த கொத்து ரொட்டி வந்து என்னுடைய டெக்னிக்கை பாவிச்சு நான் உங்களுக்கு சொல்லி காட்ட போகிறேன் எப்படி செய்கிறேன்னு சொல்லி. அதே மாதிரி பார்த்தீங்கன்னு சொன்னால், அதாவது கொத்து ரொட்டி செய்கிறதுக்கு மா குழைக்க வேணும். மா குழைச்சி நீண்ட நேரமெல்லாம் ஊற வச்சு போல் பிடிச்சி நிறைய வேலைப்பாடு செய்து தான் அந்த கொத்து ரொட்டியை வந்து அவ கஷ்டப்பட்டு செய்து கொள்ளுவினம். ஸோ நான் அதை எதுவும் இல்லாமல் டெக்னிக்காக வந்து 1 ஹவருக்கு செய்யக்கூடிய மாதிரி இந்த கொத்து ரொட்டியை செய்து காட்ட போகிறேன். சீஸ் கொத்து ரொட்டி தான் செய்ய போகிறேன். சின்ன பிள்ளைகளுக்கு பிடிச்ச மாதிரி இருக்கக்கூடிய கொத்து ரொட்டி செய்ய போகிறேன். அதாவது ஸ்பைசியில் வந்து குறைச்சி போட்டு செய்து காட்ட போகிறேன். ஸோ இந்த டெக்னிக்காக இருக்கக்கூடிய கொத்து ரொட்டியை, அதாவது வீட்டில் ஃப்ரெஷ்ஷாக மாவை எப்படி தயாரித்து இந்த கொத்து ரொட்டியை செய்கிறேன்னு சொல்லி காணொலிக்கு போய் பார்க்குறதுக்கு முதல் என்னுடைய சேனலை யாராவது புதிதாக பார்க்குற நீங்களாக இருந்தால் பெல்லைக்கோனை ப்ரெஸ் பண்ணி ஒரு சப்ஸ்கிரைப் கொடுத்து ஆதரவு கொடுத்துக்கொள்ளுங்க. அப்போ தான் நான் ரெசிபி போடுறதுக்கு உதவியாக இருக்கும். இப்போ எப்படி இந்த சீஸ் கொத்து ரொட்டியை வீட்டில், அதாவது சிம்பிளான முறையிலையும் குயிக்காகவும் செய்கிறேன்னு பார்த்துக்கொள்வோம்.
இப்போ பரோட்டா அதாவது ரொட்டி செய்கிறதுக்கு மா வந்து 1.5 கப் எடுத்திருக்கிறேன். நான் ஒரு கிளாஸால், டீ குடிக்கிற கிளாஸால் தான் எடுத்திருக்கிறேன். என்னென்னு சொன்னால் பொதுவாக எல்லாருமே இந்த அளவில் செய்யக்கூடிய மாதிரி இருக்கிறதுக்கு 1.5 கப் பிளேன் ஃப்ளவர் இல்லைன்னா கோதுமை மான்னு சொல்லிக்கொள்வோம் இலங்கை முறையில். உப்பு போட்டுக்கொள்கிறேன். அதாவது ஒலிவ் ஆயிலும் வந்து விட்டுக்கொள்கிறேன். ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவில் விட்டுக்கொள்ளுங்க ஒலிவ் ஆயில். இல்லைன்னு சொன்னால் வெஜிடபிள் ஆயிலும் விட்டுக்கொள்ளலாம். இப்போ வந்து தண்ணி விட்டுக்கொள்கிறேன். 1.5 கப் மாவுக்கு 2 கப்பு அதே கப்பால் விட்டுக்கொள்ளணும். இப்போ ஒரு ஸ்பூனாலேயோ நான் வந்து பச்சிலரால் மிக்ஸ் பண்ணிக்கொள்கிறேன். நீங்கள் ஒரு ஸ்பூனால் மிக்சி கப்பை வடிவாக வந்து மாவை கலக்கி மிக்ஸ் பண்ணிக்கொள்ளுங்க. அதுக்கு பிறகுதான் இதை ஒருக்கா பிளைண்ட் பண்ணி எல்லாம் வந்து லம்ஸ்கள் எதுவும் இல்லாமல் ஒரு 2 மினிட்ஸ் வந்து வடிவாக மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கொள்கிறேன். பார்த்தீங்கன்னு சொன்னால் பபுள்ஸ் வந்திருக்கு. ஸோ எல்லாம் மிக்ஸ் பண்ணப்பட்டு பபுள்ஸ் வந்திருக்கு. சுகர் எதுவும் போடுறதில்லை. ஒரு 10 நிமிடங்கள் ஊற வச்சு கொள்ள போகிறேன். இந்த மாவை கூட நேரம் வச்சு கொள்ளாதீங்க, தோசை மாதிரி கண் விழுந்து வந்துடும், அதாவது ஓட்டியல் விழுந்துடும் அந்த பரோட்டாவில். இப்போ அதுக்கு பிறகு தோசைக்கல்லை சூடாக்கிட்டு ஆயில் ஸ்ப்ரே பண்ணிவிட்டு வடிவாக விட்டு எல்லா இடமும் ஸ்ப்ரெட் பண்ணி ஒரு மெல்லிய லிக்யூட்டாக விட்டு எடுத்துக்கொள்கிறேன். மேலுக்கும் ஆயில் ஸ்ப்ரே பண்ணிக்கொள்கிறேன்.
இப்போ ரெண்டு பக்கமும் போட்டு வடிவாக அந்த பரோட்டாவை சுட்டு எடுத்துக்கொள்ளணும். பார்க்கவே உங்களுக்கு தெரியுது. நீண்ட நேரம் மாவை ஊற வச்சு கொள்ளாதீங்கோ, திருப்பியும் சொல்கிறேன். என்னென்னு சொன்னால் ஓட்டி ஓட்டியாக விழுந்து தோசை மாதிரி வந்துடும். ஸோ இப்போ இந்த பரோட்டா ரொட்டியை பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்படி இருக்குது, உங்களுக்கு பார்க்கவே தெரியுது எப்படி சாஃப்டாக இருக்குன்னு சொல்லி. ஸோ சிம்பிளாக செய்யக்கூடியது தான் இந்த பரோட்டா. இது வந்து சும்மா கூடி ஒரு கறியோட கூடி சாப்பிட்டு கொள்ளக்கூடியது. இப்போ நான் ரெண்டு பக்கமும் வடிவாக ஒரு ஸ்பூனால் இல்லைன்னு சொன்னால் நீங்கள் என்ன விதமான ஒரு இது ஸ்பூனாலேயும் நல்லா ப்ரெஸ் பண்ணி ரெண்டு பக்கமும் சுட்டு எடுத்துக்கொள்ளணும். ஆற வச்சு கொள்ளணும். கண்டிப்பாக கொஞ்சம் நேரம் ஆற வச்சா தான் சரியான டெக்ஸ்சருக்கு வரும். இப்போ எல்லாத்தையும் சுட்டு எடுத்துட்டேன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், இப்போ ஈச்சி பார்க்குறேன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்படி இருக்கிற ஒரு ரப்பர் தன்மையாக இருக்கும். நீங்கள் அதாவது பரோட்டா மா பிடிச்சி எல்லாம் குழச்சி செய்யாமல் பிடிச்சி ஏற்க நல்ல சுவையாக இருக்குது. நான் இந்த பரோட்டாவை வடிவாக வந்து அடுக்கிட்டு பார்த்தீங்கன்னு சொன்னால் நல்ல மெல்லிய மெல்லிய பீஸாக வெட்டி எடுத்துக்கொள்கிறேன். ஸோ இதை வெட்டி எடுத்துட்டு பிறகு எல்லாத்தையும் குழப்பி விட்டு பார்த்தீங்கன்னு சொன்னால் நூல் நூலாக இருக்குது. இன்னும் மெலிசாக வெட்ட ஒணுமெண்டா கூடி நீங்கள் வெட்டி கொள்ளலாம். சிம்பிளாக செய்யக்கூடியது இந்த பரோட்டா. நான் இன்னும் சின்ன பீஸாக வெட்டி கொள்கிறேன். நீங்கள் தேவைப்பட்டால் நீளமாகவும் யூஸ் பண்ணிக்கொள்ளலாம். அந்த கொத்து ரொட்டிக்கு கொஞ்சம் சின்னதாக இருந்தால் தான் நல்லா இருக்கும். இப்போ ஒரு பேனில் ஆயில் போட்டுட்டு உள்ளி போட்டுக்கொள்கிறேன். உள்ளியை போட்டு லைட்டாக பொரிஞ்சு வரும் பொழுது வெங்காயத்தை போட்டுக்கொள்கிறேன். வெங்காயத்தையும் போட்டு லைட்டாக அதாவது ஃப்ரை நல்லா ஃப்ரை பண்ண தேவையில்லை. இப்போ வெட்டி வச்சிருக்கிற கேரட்டு அத்துடன் வந்து கோவாவும் போட போகிறேன். இப்போ கேரட்டை முதல் போட்டு லைட்டாக, அதாவது நல்லா பொரிய தேவையில்லை, லைட்டாக ஒரு கரண்டியில் தட்டி விட்டுட்டு கோவாவை போட்டுக்கொள்ளுங்க. அதோட லீக்ஸும் போட்டுக்கொள்கிறேன். கண்டிப்பாக அதாவது கொத்து ரொட்டிக்கு இதுகளெல்லாம் போட வேணும். இப்போ கரையில் தட்டி விட்டுட்டு நடுவில் 3 முட்டையை வந்து உடைச்சி ஊற்றி கொள்கிறேன். மிளகு தூள் அத்துடன் வந்து சில்லி பிளாக் போட்டுக்கொள்கிறேன். கொஞ்சமாக உப்பு இந்த வெஜிடேபிள் அதே நேரம் இந்த முட்டைக்கு அளவான உப்பும் போட்டுக்கொள்கிறேன். இப்போ வடிவாக அவிய விட்டுக்கொள்கிறேன். இப்போ வெட்டி வச்சிருக்கிற அந்த பரோட்டா ரொட்டியை இப்போ இந்த பேனில் போட்டு வடிவாக மிக்ஸ் பண்ணிக்கொள்ளணும். அதே நேரம் மஞ்சள் தூள் மிளகு தூளும் திருப்பியும் போட்டுக்கொள்கிறேன். உரைப்பு வந்து பெரிய அளவில் கொடுக்கல, ஆனால் இருந்தாலும் பச்சை மிளகாய் போடுறது கண்டிப்பாக உரைக்கும். இது சின்ன பிள்ளைகளுக்கு ஏற்ற மாதிரி செய்கிறேன். இப்போ இந்த ஸ்பூனால் வடிவாக கொத்தி மிக்ஸ் பண்ணி விடுறேன். உங்களுக்கு பார்க்கவே தெரியுது பரோட்டா ரொட்டி எப்படி இருக்குன்னு சொல்லி. நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்க, அப்போ தான் தெரியும். இப்போ அரை கப்பு அதாவது பசும்பால் விட்டுக்கொள்கிறேன். கண்டிப்பாக இதுக்கு பசும்பால் விட்டு தான் செய்யணும். ஏன்னு சொன்னால் இது சீஸ் கொத்து ரொட்டி தானே. இப்போ செட்டர் சீஸ் வந்து போட்டுக்கொள்கிறேன். ஒரு கைப்பிடி அளவில் நீங்கள் கிரேட் பண்ணிவிட்டு போட்டுக்கொள்ளுங்க, கணக்க போடக்கூடாது. அதோட மொசரலா சீஸும் போட்டுக்கொள்ள போகிறேன். இப்போ இதை போட்டு கொஞ்சம் அந்த ஹீட்டில் மிக்ஸ் பண்ணி மெல்ட் ஆகி வரும். அதுக்கு பிறகு தான் மொசரலாவை போட்டுக்கொள்ளணும். இப்போ மொசரலா சீஸ் வந்து போட்டுக்கொள்ள போகிறேன். இப்படி ஒரு பேக்கெட் இருக்குது, இது எல்லா இடமுமே இருக்குது. ஸோ இதை வந்து வெட்டிட்டு போட்டுக்கொள்ள போகிறேன். அத்துடன் இந்த வீடியோ 2-3 நாள் போடல, குறைச்சி கொள்ளாதீங்க. எனக்கு டைம் இல்லாதால போட்டுக்கொள்ளல நான் வீடியோவை. ஸோ என் வீடியோவை கண்டினியூவாக பார்க்குற நீங்கள் அதாவது என்னுடைய வீடியோவுக்கு திருப்பி சப்போர்ட் பண்ணிக்கொள்ளுங்க. இப்போ மொசரலாவையும் போட்டு வடிவாக மிக்ஸ் பண்ணி பார்த்தீங்கன்னு சொன்னால் அடுப்பை வந்து குறைச்சி வச்சுக்கொள்ளணும், ஹீட்டை கூட்டி வச்சிருக்க கூடாது. இந்த சீஸ் வந்து இதில் மெல்ட் ஆகி நூல் மாதிரி இழுபடுது மொசரலா. ஸோ இவ்வளோ தான் வேலைப்பாடு, பார்க்கவே உங்களுக்கு தெரியுது. சூப்பராக இருக்கும் ஸ்ரீலங்கன் கொத்து ரொட்டி. நான் இப்போ ஒரு பிளேட்டில் சர்வ் பண்ணிவிட்டு ஒரு போக்கால் அதாவது குத்தி எடுத்து உங்களுக்கு காட்டுறேன். சூப்பராக இருக்குது. நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்து மறந்துடாமல் கொமனை போட்டுக்கொள்ளுங்க.
நல்ல சுவையாக இருக்கக்கூடியது. பார்த்தீங்கன்னு சொன்னால் நீங்கள் ரொட்டி போட்டு சுடுறதை விட இது இன்னும் நல்ல சாஃப்டாக இருக்கும். குழஞ்சி எதுவுமே வராது. அதே மாதிரி மாவுக்கு சுகரோ எண்ணெயோ கணக்கெல்லாம் போட்டு சேர்த்த தேவையில்லை. நான் வந்து சின்ன பிள்ளைகளுக்கு சாப்பிடக்கூடிய மாதிரி இந்த கொத்து ரொட்டியை செய்திருக்கிறேன். பொதுவாக வந்து ஃப்ரோசன் ரொட்டி வேண்டித்தான் இங்கே வந்து வெட்டி அந்த கொத்து ரொட்டியை செய்து கொள்வோம். ஆனால் ஃப்ரெஷ்ஷாக வந்து மாவை தயாரித்து இப்படி செய்ய இன்னும் நல்ல சூப்பராக இருக்கும். ஸோ நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்க. வெஜிடபிள் போட்டு செய்திருக்கிறேன். உரைப்புக்கு பச்சை மிளகாய், அதாவது மிளகாய் தூள், அதாவது உடைக்கப்பட்ட மிளகாய் தூள் போட்டிருக்கிறேன். ஸோ உரைப்பாகவே தான் இருக்குது, நீங்கள் கூடவும் போட்டுக்கொள்ளலாம். ஸோ இந்த சீஸ் கொத்து ரொட்டி எப்படி இருக்குது, என்ன மாதிரி இருக்குன்னு கமெண்ட் போட்டுக்கொள்ளுங்க. நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துக்கொள்ளுங்க. அப்படி ஈஸியாக செய்யக்கூடியது. எல்லாம் ப்ரிப்பேர் பண்ணி வச்சிங்கன்னு சொன்னால் 15 மினிட்ஸில் செய்திடலாம். ஸோ ரொட்டி சுடுறதான் கொஞ்சம் டைம் எடுக்கும், கொத்து ரொட்டி போடுறதுக்கு டைமே எடுக்காது. அப்படி ஈஸியாக செய்யக்கூடியது. சாப்பிட சாப்பிட சாப்பிடணும் போலே இருக்குது. பச்சை மிளகாய் போட்டபடியாக கொஞ்சம் உரைப்பாக இருக்குது எனக்கு. நீங்கள் உங்களோட உரைப்புக்கு ஏற்ற மாதிரி போட்டுக்கொள்ளுங்க. ஸ்ரீலங்கன் உணவில் கண்டிப்பாக வந்து பச்சை மிளகாய் உரைப்புகள் இருக்கும். ஸோ நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்க. ஸ்ரீலங்கன் உணவில் கண்டிப்பாக உரைப்பு இருக்கும். நான் கொஞ்சம் பிள்ளைகளுக்காக குறைச்சி போட்டிருக்கிறேன். உரைப்பு இல்லையேன்னு சொன்னால் ஸ்ரீலங்கன் உணவே இல்லையேன்னு சொல்லப்படுது. ஏன்னு சொன்னால் ஸ்ரீலங்கன் உணவும் ஒரு உரைப்பான உணவுகள் தான். ஸோ சூப்பரான முறையில் கொத்து ரொட்டி செய்து காட்டியிருக்கேன். நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்து எப்படி இருக்கு, என்ன மாதிரி இருக்குன்னு கமெண்ட் போட்டுக்கொள்ளுங்க. மறந்துவாமல் பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஒரு சப்ஸ்கிரைப் கொடுத்து ஆதரவு கொடுத்துக்கொள்ளுங்க. அப்போ தான் நானும் ரெசிபி போடுறதுக்கு உதவியாக இருக்கும். இன்னும் ஒரு சூப்பரான ரெசிபியோட நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம், பாய்.